வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக், எனக்கு ஒரு கேள்வி நம்ம Alpha சித்தர்கிட்டேருந்து வந்திருந்தது, அதுக்குண்டான பதில் இது. என்னென்னா, இப்போ நம்ம குழந்தைகளை வளர்க்கும் போது நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க பிஹேவியர் கரெக்டாக இருக்கணும்னா நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்ல கேள்வி. இதில் வந்து முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் ஒரு கிளாரிட்டி இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள, அதாவது அந்த குழந்தையோட அப்பா அம்மாக்குள்ள, வீட்டில் இருக்கிற மற்ற பெரியவங்க தாத்தா பாட்டிக்குள்ள, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து இதுதான், இப்படி தான் நம்ம நடந்துப்போம், இப்படி இப்படி நம்ம பண்ண மாட்டோம். அதில் நீங்கள் வந்து ஒரு கருத்து ஒத்து போகாமல் இருந்தால் குழந்தைக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். அது எப்பவுமே நெகட்டிவானது தான் ஈஸியாக வந்து பிடிச்சிப்பாங்க குழந்தைங்க, அப்படி தான். அதனால் நீங்கள் வந்து ஒரு மனசில் நம்ம வீட்டில் இப்படி இப்படி டிசிப்ளின் அப்படின்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா, குழந்தை எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை சொல்லி சொல்லி வளர்த்து கொண்டு வர முடியாது. அந்த மாதிரி நாம் நடந்து கொண்டோமானால் நம்மை பார்த்து தான் குழந்தை வளருது. நம்ம பார்த்து பார்த்து அது ஆட்டோமேட்டிக்காக கற்றுக்கும். இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசுக்கு இருந்தாலே போகிறோம், நீங்கள் இந்த ட்ரைனிங் எல்லாம் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து ஒரு பிளேட்டை தூக்குன்னா கூட தூக்க முடியாமல் கீழே போட்டுடலாம். அதனால ஒரு அஞ்சு வயசுன்னு வச்சுங்க. எப்போ அந்த மூணு வயசு ஆகும்போதே குழந்தைங்க, மூணு வயசு இல்லை ரெண்டு வயசு ஆனாலும் இன்றைக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரம் குழந்தைங்க நம்மளை கவனிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதை நம்ம மறக்கவே கூடாது. பிறந்ததுலேருந்து பார்த்தாலும் நமக்கு அவங்க புரிந்து புரிந்து கொண்டு நம்மளை மாதிரியே இமிட்டேட் பண்ணணும்னு நினைக்கிற வயதுங்கிறது அந்த ஒன்றரை வயசு ரெண்டு வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அப்போலேருந்தே கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் அந்த குழந்தைய சிலது பண்ண வைக்கணும்னா மேபி ஒரு நாலஞ்சு வயசுலேருந்து முக்கியமாக சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ டாய்லெட் போய் எப்படி யூஸ் பண்ணணும், டாய்லெட் ட்ரைனிங் அப்படிங்கிறது அதை நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. அதை கரெக்டானபடி சொல்லி கொடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணணுமா வேண்டாமா, உங்களுடைய வீட்டில் எப்படி பழக்கமோ அதை சொல்லி கொடுங்க. அண்ட் அந்த மாதிரி டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு வந்தால் சோப் போட்டு கையை கழுவணும் அப்படிங்கிறது நீங்கள் வழக்கமாக குழந்தை முன்னாடி நீங்கள் பண்ணுங்க. பண்ணி அதுக்கும் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வளர்ந்து பெரியவங்க பெருசாக ஆகும்போது கூட அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி பத்து வயசு ஆனப்புறம் புதுசாக கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ ஒரு வீட்டில் சாப்பிட்றோம், சாப்பிட்டு சில வீடுகளில் ஒரு டிசிப்ளின் என்னென்னா, சாப்பிட்ட உடனே அந்த தட்டில் அப்படியே என்ன நம்ம போட்டிருக்கோமோ அந்த கருவேப்பிலை அது இது அப்புறம் ஏதாவது வேண்டாதது போட்டிருப்போம், நம்ம மென்று சாப்பிட முடியாத விஷயங்கள் போட்டிருப்போம். அதையெல்லாம் அந்த தட்டோடு எடுத்துகிட்டு போய் அந்த வேண்டாதது அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுட்டு தட்டை மட்டும் சிங்கில் போட்டுட்டு வரணுங்கிறது ஒரு டிசிப்ளின்.
இதை வந்து நம்ம அந்த சின்ன குழந்தை எப்போ அதால் அது அந்த தட்டை எடுத்துட்டு போக முடியுதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ட உடனே அதை பண்ணணும். பெரியவங்க அத்தனை பேரும் பண்ணீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சொல்லவே வேண்டாம், நம்ம தட்டை கொண்டு போய் சிங்கில் போடணும். சிங்கில் வந்து அதில் இருக்கிற அந்த பத்தோடு போடக்கூடாது, அதை எடுத்து குப்பையில் போட்டுட்டு போடணும், இல்லைன்னா அடைச்சிக்குங்கிறது இவ்வளோ விளக்கம் தேவையே இல்லை. நீங்கள் பண்ணுறீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குழந்தை முன்னாடி நான் சொல்லவே வேண்டாம், சண்டை போட்டுக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சண்டை போடும்போது ஒரு பெரிய ஏதாவது பிரச்சனை, அப்பா அம்மா சண்டை போடுறாங்கன்னா இந்த குழந்தை ஒரு பயத்தோட பார்க்கும். அப்போ இந்த சண்டைன்னு வந்து ஆர்குமெண்ட்டுன்னு வந்தால் என்ன ஆகும், வார்த்தைகள் கொஞ்சம் தடிமன் ஆயிடும். கண்டிப்பாக வார்த்தைகள் ஹாஷாக தான் இருக்கும், அன்பா வராது. அப்போ அதை பார்க்க பார்க்க ஒன்று இந்த குழந்தை வந்து கற்றுக்கும். என்னன்னா நம்மளும் இப்படி கோபமாக பேசலாம், கோபமாக வந்தால் இந்தந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து இப்போ கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற பழக்கம் உங்களுக்கு முன்னாடி இருந்தால் கூட ஒரு குழந்தைன்னு பிறந்த பிறகு அந்த தாய் தந்தை தாத்தா பாட்டி யாருமே வீட்டில் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தவே கூடாது. அந்த குழந்தை முன்னால் பேசும்போது அந்த குழந்தை எப்படி நடந்துக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, நாளைக்கு திடீர்னு இருபது வயசு ஆனப்புறம் அந்த குழந்தைக்கு டிசிப்ளின்லாம் வராது. நீங்கள் சின்ன வயசுலேருந்து குழந்தை முன்னாடி கரெக்டாக நடந்துக்குங்க, எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. நான் சில வீட்டில் கூட நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. என்னென்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு மூணு வயசுலேருந்து கூட நீங்கள் ஆறு குழந்தைக்கு புரியும். நம்ம அந்த குழந்தைய எழுப்பும் போதே good morning, today is a good day, இன்னைக்கு நல்ல நாள், சந்தோஷமாக எழுந்துரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி எழுப்புனீங்கன்னா இந்த குழந்தைக்கு ஒரு ஸ்மைல் வரும், சிரிப்பு வரும். இப்போ அந்த குட் மார்னிங் சொல்கிறதோ இல்லை நம்ம வணக்கம் சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு என்ன சௌரியமோ அந்த பழக்கத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை எழுந்து வந்தாலும் உங்களை பார்த்தோன்னே குட் மார்னிங்னு சொல்ல போதும். இப்போ நாம வந்து சொல்லாமல் அந்த குழந்தை எழுந்து வந்தோடனே நீ எனக்கு வந்து காலையில் விஷ் பண்ணு அப்படின்னா அது யோசனை பண்ணும், ஏன் நம்மளை மட்டும் சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அது இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு உதாரணம் தான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சில வீடுகளில் இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகுது. என்னன்னா, இப்போ நமக்கு வந்து பெரியவங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், உறவுக்காரங்களோட, சொந்த பந்தங்களோட, நண்பர்களோட, வேலை செய்கிற இடத்துல இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த டிஸ்கஷன் வீட்டில் நடக்கும். இப்போ மற்றவர்களை பற்றி நம்ம தவறாக பேசும்போது, அனலைஸ் பண்ணும்போது இந்த குழந்தை முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ அந்த குழந்தை அதை பார்க்க பார்க்க அதுக்கும் அதை வந்து பண்ணணுங்கிற ஆசை வரும். நம்மளும் வந்து ஒருத்தரை பற்றி வந்து அனலைஸ் பண்ணி பேசணும், அவங்களோட தப்பெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். குழந்தை என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை குழந்தை முன்னாடி நீங்கள் பண்ணாதீங்க. இவ்வளோதான். இந்த சிம்பிளான ஒரு ரூல் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குழந்தைக்கு லெக்சர் கொடுக்க வேண்டாம், சொல்லி கொடுக்கணுன்றது கூட இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் நடந்துக்கிறத பார்த்து அந்த குழந்தை உங்களை மாதிரி செய்யணும்னு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் கஷ்டமே இருக்காது. முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நம்ம குழந்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மனிதர்களாக உருவாகிறது பெற்றோர்கள் கையில பெரும் பெருமளவில் இருக்கு.